சரி சரி.
அதாவது என்னன்னா எல்லாரும் ஆதீனங்கள்லாம் சன்னிதானம் முடிவு எடுத்திருக்காங்க. என்ன சூழல் இருக்கு, என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியலையே.
அதாவது தகுதி உள்ள ஒரு ஞானியை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். என்ன, இவரை விட ஒரு உயர்ந்தவர், சிறந்தவர் இந்த உலகத்தில் நான் பார்க்கவே முடியாது. புரியுதா? இந்த இந்த ஆதீன இந்த ஆதீனத்துக்கு ஒரு தகுதியான ஒரு ஞானியை, ஒரு நல்ல வீரமிக்கவரை, போர்க்குணம் கொண்டவரை, நல்ல பேச்சாற்றல் மிக்கவரை, நல்ல ஞான உடையவரை, எழுச்சி மிக்கவரை, உணர்ச்சி மிக்கவரை, சைவ சித்தாந்தத்தை அறிந்தவரை, பக்தி மிக்கவரை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இதை விட ஒரு ஆள் வந்து இந்த இந்திய நாட்டில் எவரும் கிடைக்கவே கிடைக்காது. இதை விட வேற என்ன இருக்கு? நான் வந்து சர்டிஃபை பண்ணணும்னா இதை விட வேற என்ன அப்பீல் இருக்கு?
இல்லை, யாரும்
யாராலையும் எனக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு ஆளை எனக்கு தர முடியுமா? எவராலையும் தர முடியுமா? குறை பேசலாம், ஆயிரம் குறை பேசலாம்.
யாரும் குறை பேசல சாமி.
பிறகு நான் என்ன நான் நான் என்ன சொல்றேனோ, என்ன டிசைட் எடுக்கிறேனோ அது they must accept, they must recognise. அதுக்கு மேலே nobody should talk anything else. புரியுதா? இதுதான் என் முறை. பிறகு அவங்க வருத்தப்படுறாங்க, இவங்க வருத்தப்படுறாங்க, யார் வருத்தப்படுறது? என் ஆதீனத்துக்கு நிர்வாகத்தை பார்க்கறதுக்கோ என் சொத்தை பாதுகாக்க யாரோ முன் வந்தாங்களா? இது வரைக்கும் ஏதாவது கேட்டாங்களா? யார் வந்து கேட்டாங்க? இந்த விளையாட பண்றாங்க அவங்களா? நூத்தி ஐம்பத்தி ஒரு நாடுகள் நம்ம கிளைகள் இருக்கு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி அவருக்கு கோயில் கட்டியிருக்காரு, அவ்வளவு பண்ணியிருக்கிறாரு. அவர் சாதாரணமான ஆள் இல்லை. சும்மா இது யாரை எடுத்தாலும் உடனே செக்ஸ் போவாரு, செக்ஸ் போவாரு, என்ன அர்த்தம்? செக்ஸ் போவாருன்னு சொன்னா இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஜெயிலில் போக வேண்டியதுதான், அத்தனை பேர் போக வேண்டியதுதான். அது இதெல்லாம் முறை வேண்டாமா? என்ன எழுதுறது, என்ன பேசுறதுன்னு முறை வேண்டாமா?
மைக் வேணாம் தம்பி, மைக் வேணாம் தம்பி, மைக் வேணாம்.
சாமி, ஆனால் ஒரு முன்னாடி சொன்ன இப்போ நம்ம சன்னிதானம் யாரும் உங்களை எதிர்த்தோ மறுத்தோ இதெல்லாம் சுவாமி யாரும் பேசல சாமி. இப்போ திருவாரூர் தருமபுரம் நம்ம சன்னிதானங்கள் எல்லாரும் சாமிக்கு தெரியும் யார் யார் அதை விரும்புவாங்கன்னு. அவங்க எல்லாம் என்ன சன்னிதானம் செய்தி சொல்கிறாங்க, நேரில் சந்திச்சு ஒரு முறை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. வேறு எதுவும் சன்னிதானத்துக்கு எதிராகவோ மாற்று கருத்து இது வரைக்கும் யாருமே சொல்லலை.
அதான்
அது உங்களுக்கு சன்னிதானம் அவங்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்கன்னு உங்களுடைய
அதாவது செய்தி என்ன சொல்ல விரும்புறது? இது திடீர்னு எடுத்த முடிவு. சிவபெருமான் பார்வதியை ஆணையிட்டு எடுத்த முடிவு இது. இதில் வந்து நான் தெரிவிக்கிறதுக்கோ கன்சல்ட் பண்ணுறதுக்கோ நேரம் கிடையாது. ஒரு ஆதீனத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்தில் இளவரசி நியமனம் பண்ணுறாங்கன்னா இன்னொரு ஆதீனத்தில் கேட்க மாட்டாங்க.
சாமி. சரி
தருமபுர ஆதீனத்தில் கேட்க ஒரு இளவரசி நியமனம் பண்ணால் இன்னொரு ஆதீனத்தில் கேட்க மாட்டாங்க. அது அவங்களுடைய இண்டிபெண்டன்ட் டிசிஷன் அது. புரியுதா?
சரி,
ஆ, இதில் வந்து நான் போய் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது கேட்க சொல்ல சாமி, யாரும் கேட்கல சார்.
ஆ, பிறகு இதில் என்ன இதில் என்ன இருக்குது?
இப்போ அவங்க பேரில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கும்போது இயல்பா அதை பற்றிய தீர்ப்பு.
இல்லை நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கெல்லாம் பூரா சுத்த பொய். போ போ போதுமா?
சரி சார், சரி சாமி, அது சரி சாமி.
அவர் மேல சொல்லப்பட்ட பொய் புகார் அத்தனையும் புகார்.
நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த இல்லை, ஜஸ்டிஸ் தீர்ப்பு சொன்னா தானே சாமி அது சரியா வரும். வெளிப்படையான தீர்ப்பு இருக்கு இல்லையா? வழக்குன்னு இருக்கும்போது நீதிமன்றத்தில் அவர் வந்து நான் குற்றவாளின்னு சொல்லலை.
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அந்த பிரச்சனையில பேசக்கூடாது. சன்னிதானம் குருமகா சன்னிதானம் இருநூத்தி இருபத்தி ரெண்டாம் குருமகா சன்னிதானம் அவரை தேர்ந்தெடுத்து அடுத்த பீடமா வச்சிருக்காரு. ஓகே, அவ்வளவுதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுல யாரும் எவருக்கும் உரிமை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஆனா ஆர்ப்பாட்டம், போராட்டம், பத்திரிகை எழுதுறது, விமர்சனம் எழுதுறது, இதனால பெரிய பயனே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
நான் என்ன என்ன எனக்கு தெரியாதா? இத்தனை ஆண்டுகள் நான் எனக்கு பீடத்தில் இருக்கிறேன், எனக்கு அனுபவம் இல்லையா? நான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறவனா? நான் அகில உலக நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கேன். America, England, France, Malaysia, Singapore, China, எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இருக்க போனால் அன்னைக்கு டிஜிபியாக இருக்க வேண்டியது, டைரக்டர் ஜெனரலாக போலீஸாக இருக்க வேண்டியது தெரியுமா உங்களுக்கு? நான் அந்த போஸ்ட் வர வேண்டியவன். அன்னைக்கு நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா அதை வந்து they must accept or not accept.
சன்னிதானத்தோட சன்னி சன்னிதானத்துடைய ஆற்றல் முழுமையாக தெரிஞ்சதுனால தான் அவர் உரிமையுடனும் திருவடி வணங்குறதுக்காகவும் ஒரு முழுமையாக அனுப்பியிருக்காங்க.
ஆ இந்த ஆதீனம், இந்த ஆதீன சொத்துக்கள், இந்த ஆதீன இந்த ஆதீன சொந்தமான தேவஸ்தானங்கள் எல்லாமே வளம் பெறும், ஒளி பெறும்.
கேட்க சொல்ல
இந்த நாட்டு அகில உலக மையமாக இந்த மதுரை ஆதீனம் அவர் மூலமாக ஆக்கப்படும். போதுமா?
தாண்டவபுரம் நோக்கி ஒரு வலிமையான சர்ச்சை இருக்கு.
ஆமா,
சன்னிதானத்தை நடவடிக்கை எடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு இன்னும் அப்படி இருந்துகிட்டு இருக்கு.
அதான் அவர் தாண்டவபுரம் இதில் அவர் வந்து அம்மா நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். That is their decision. போதும், வாங்க வாங்க.
மேலே
ஓகே ஓகே, thank you.
சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க.
சரி, ஆமாம்.
அவ்வளோதான், வேலை ஒன்றும்.